போரை நிறுத்தக்கோரி டெல் அவிவில் ஆயிரக்கணக்கில் திரண்ட இஸ்ரேலியர்கள்!
הפתרון היחידי!
காசா மீதான காட்டுமிராண்டித்தனமான தாக்குதலை உலக மக்கள் கண்டித்து வரும் நிலையில் இஸ்ரேலிலும் அதற்கு நாளுக்கு நாள் ஆதரவு பெருகி வருகிறது. காசா மீதான தாக்குதலை நிறுத்தக் கோரி முன்பு போராட்டத்தில் ஈடுபடவே தயங்கி வந்த இஸ்ரேலிய மனித உரிமை ஆர்வலர்கள் தற்போது தைரியமாக களத்திற்கு வந்து போராடி வருகின்றனர். நூற்றுக்கணக்கில் இருந்து வந்த கூட்டம் தற்போது ஆயிரக்கணக்கில் மாறியுள்ளது. சனிக்கிழமை இரவு டெல் அவிவில் நடைபெற்ற போராட்டத்தில் போரை உடனே நிறுத்து, ஒரு போரால் எப்போதும் வெற்றியை தர முடியாது, குழந்தைகளை கொல்லாதே, அமைதி பேச்சுவார்த்தையே தீர்வு, கைதிகளை உடனே மீட்க நடவடிக்கை எடு போன்ற முழக்கங்களை போராட்டக்காரர்கள் எழுப்பினர். போரை எதிர்த்து போராட்டம் நடத்த இஸ்ரேலில் தடை விதிக்கப்பட்டுள்ளது. இந்த தடையை அந்நாட்டு உச்சநீதிமன்றமும் உறுதி செய்துள்ளது. இந்த நிலையில் தடையை மீறி இந்த போராட்டத்தை மனித உரிமை ஆர்வலர்கள் முன்னெடுத்துள்ளனர். ஹமாஸின் பிடியில் உள்ள ஒருவரின் மகன் ஊடகங்களுக்கு அளித்த பேட்டியில், நெதன்யாகு அவர்களே, கேபினட் அமைச்சர்களே, என்னிடம் நீங்கள் பெற்று வரும் போர் வெற்றி பற்றி பேச வேண்டாம். காசாவின் கட்டிடங்களை தரைமட்டமாக்குவது பற்றி பேச வேண்டாம். எனது தந்தையை மீட்க என்ன செய்தீர்கள் என்பதை மட்டும் பேசுங்கள் என குறிப்பிட்டார்.